இன்றைக்கி நைட் டிஃபனுக்கு வந்து காராமணி அரிசி சுண்டல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். காராமணியை வெறும் சட்டியில் நல்லா வறுக்கணும். நல்லா வாசனை வர வரைக்கும் படபடன்னு வெடிக்கும் அது, அந்த அளவுக்கு வறுக்கணும். நான் வந்து இன்றைக்கி வந்து நானூறு கிராம் அரிசி போட்டு அதுக்கு நூறு காராமணி போட்டிருக்கேன். அரிசி வந்து புழுங்கல் அரிசி தான் போடணும் சுண்டலுக்கு, அரிசி சுண்டலுக்கு. இப்போ வந்து காராமணியை வந்து நல்லா படபடன்னு வெடிக்கிற அளவுக்கு வறுத்துடணும், நல்லா செவக்க. இந்த பாருங்க, நல்லா செவக்க வறுத்துட்டேன். இந்த படபடன்னு வெடிக்குது. இந்த அளவுக்கு வந்து வறுத்தா போதும். இதை எடுத்து ஒரு ஏனத்தில் கொட்டி வச்சுருவோம். அடுத்தது அரிசி, புழுங்கல் அரிசி. இதையும் நல்லா பொண்ணு இப்போ இந்த பொரியரிசி மாதிரி நல்லா வறுத்துடணும். இந்த அளவுக்கு வறுபடணும். இந்த பாருங்க, கொஞ்சம் பொரியரிசி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நான் வறுபடணும் அரிசி. இன்னொரு வாட்டி காமிக்கிறேன் பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு வறுபடணும். இதையும் இந்த காராமணி வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கொட்டி வச்சுருவோம். இதை அவரை அலசு அலசிடுவோம். தாளிக்கிறது சட்டி காஞ்சிருச்சு. இப்போ கல்லெண்ணெய், எண்ணெய் காஞ்சிருச்சு. பெருங்காயத்துண்டு இது நல்லா பொரியட்டும். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை. இதை நல்லா சவக்க வதக்கணும்.
வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம எப்படி சாதத்துக்கு தண்ணி ஊற்றுவோமோ அதே அளவு தான். ஒன்றுக்கு மூணு ஊற்றுவோம்ல சாதத்துக்கு, அதே அளவு தான் இந்த சுண்டலுக்கும் ஊற்றணும். ஏன்னா புழுங்கரிசி இல்லையா, அதனால் ஒன்றுக்கு மூணு ஊற்றணும். இப்போ தண்ணி ஊற்றுறேன். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போடணும். உப்பு போட்டிருக்கேன். இந்த உப்பு கரைஞ்சதுமே இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம், உப்பு போதுமா பத்தலையான்னு. கொஞ்சம் ஏன்னா வந்து அரிசி போடுறதுனால கொஞ்சம் கழுகு தூக்கலாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். போட்டிருக்கேன். இப்போ வந்து இந்த அரிசியும் பருப்பையும் வறுத்தோம்ல, அதை கழுவி வச்சுருக்கேன். அதையும் இதோட அரிசியும் பருப்பையும் கழுவி வச்சுருக்கேன். இதை அதோட சே போட்டுருவோம். இப்போ உப்பு செக் பண்ணிட்டேன், கரெக்டாக இருக்குது இப்போ உப்பு. இப்போ மூடி வச்சுருவோம் நம்ம. அப்புறம் திறந்து காமிக்கிறேன். மூணு விசில் வந்துடணும். மூணு விசில் வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்க, அழகாக பூ போல் வந்திருக்கு பாருங்க. இவ்வளோ அருமையாக வாசனையாக இருக்குது. இதில் துருவிய தேங்காய் இறக்கி வச்சு இதில் அடுப்பெல்லாம் பற்ற வைக்க வேண்டியதில்லை. அப்படியே தேங்காவை போட்டு ஒரு கிண்டு கிண்டி வச்சிடணும். இது அந்த காலத்தில் அந்த காலத்தில் இதை செய்கிற டிஃபன். இது இது ரொம்ப ஹெல்த்தியான டிஃபன். இந்த காராமணி அரிசி சுண்டல் இதை செஞ்சு பாருங்கள்.